திராவிட மொழிக் குடும்பங்கள், Dravidian languages. Tamil, Telugu, Malayalam, கன்னடம் முதலிய 22 மொழிகள் இதனுள் அடங்கும். தென்னிந்தியா, பலுச்சிஸ்தானம், இலங்கை, மலேசியா, தென்னாப்பிரிக்கா போன்ற இடங்களில் வாழும் சுமார் 15 கோடி மக்கள் இந்த மொழியை பேசி வருகிறார்கள். வட, தென், நடு திராவிட மொழிகள் என மூன்றாக பிரிப்பர். இதனை இந்திய நாட்டின் பண்டைய மொழியினம் என்றும் அறிஞர்கள் கூறுவர். இந்த இனத்தை ஆராய்ந்து உலகிற்கு அறிவித்த அறிஞர் கால்டுவெல் இந்த இனத்தின் மொழியியல் தந்தை என கருதப்படுகிறார். இந்தியாவில் மொழி வாரியாக மக்களை அறிஞர்கள் 7 வகை இனங்களாக பகுப்பது உண்டு. துருக்கி ஈரானியர், இந்திய ஆரியர், சிந்திய திராவிடர், ஆரிய திராவிடர் அல்லது இந்துஸ்தானியர், மங்கோலிய திராவிடர் அல்லது வங்காளியர், மங்கோலாய்ட் திராவிடர் என்பன இந்த 7 வகை இனப்பெயர்களாகும். மக்களை இன அடிப்படையில் பிரிப்பது போல மக்களால் பேசப்படக்கூடிய மொழிகளை குடும்பம் அடிப்படையில் ஆரியம், திராவிடம், முண்டா, மான்குமேர், திபெத்தே சீனம் என 5 வகைகளாக பகுத்திருக்கிறார்கள். எனினும் இன்றைக்கு இந்திய மொழிகளை திராவிட மொழிகள், ஆரிய திராவிட மொழிகள், ஆரிய மொழிகள் என 3 வகையாக பகுப்பதே பொருத்தமுடைத்து என அறிஞர்கள் கூறுகின்றார்கள். திராவிட மொழி ஆய்வு. 19ஆம் நூற்றாண்டிற்கு முன் திராவிட மொழி ஆய்வில் யாரும் ஈடுபட்டதாக தெரியவில்லை. முதன் முதலில் மொழி ஆய்வாளர் எல்லிஸ் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய 4 மொழிகளுக்கு இடையே அமைந்துள்ள உறவுகளை ஆராய்ந்தார். 1856இல் கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கண நூலை வெளியிட்டு இக்குடும்ப ஆய்வு வளர்ச்சிக்கு வித்திட்டிருக்கிறார். பிறகு L. V. Ramasamy Iyer, Jules Black, Emeneau, Barre, Bhattacharya, Sa. Agathiyalingam, V. I. Subramaniam போன்றோர் இந்த ஆய்விலே ஈடுபட்டார்கள். அண்ணாமலை பல்கலைக்கழக மொழியியல் துறை இந்த ஆய்வுக்கு சிறப்பான சேவை செய்தது என்று சொல்லலாம். திராவிட மொழி குடும்பத்தில் 12 மொழிகள் இருப்பதாக கால்டுவெல் தமது ஒப்பிலக்கண ஆய்வு நூலில் தெரிவித்திருக்கிறார். அவருக்கு பின்னர் திராவிட மொழிகளை ஆராய்ந்தவர்கள் சுமார் 20 மொழிகள் திராவிட மொழி குடும்பத்தைச் சார்ந்தவை என கருதியிருக்கிறார்கள். 20க்கும் மேற்பட்ட மொழிகள் இருப்பதாக இன்றைய ஆய்வாளர்கள் எல்லாம் கருதுகின்றார்கள். திருந்திய மொழிகளும் திருந்தா மொழிகளும்.
திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தை எழுதிய கால்டுவெல் அவர்கள் திராவிட மொழிகள் 12 என்றும் அவற்றுள் திருந்திய மொழிகள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு, குடகு என்றும் திருந்தாத மொழிகள் துதம், கோதம், கோண்ட், கூய், ஓரியன், ராஜ்மஹால் என்றும் ஆராய்ந்து வெளியிட்டிருக்கிறார். அவருக்கு பின்னர் திராவிட மொழி ஆய்வு மேற்கொண்டவர்கள் திராவிட மொழிகளின் எண்ணிக்கையை மிகுதியாக்கினர். திராவிட மொழிகளை தென் திராவிட மொழிகள், நடுத்திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள் என மூன்று வகைகளாக வகைப்படுத்தியுள்ளனர். தென் திராவிட மொழிகள் என்பன தமிழ், தெலுங்கு, கன்னடம், குடகு, துளு, தோடா, கோத்தா, கொரகா. தென் தமிழ் நாட்டிலே தென்னகத்திலே பேசக்கூடிய மொழிகளை தென் திராவிட மொழிகள் என்று சொல்லுகின்றோம். இந்தியாவின் நடுப்பகுதிகளிலே பேசக்கூடியது நடுத்திராவிட மொழிகள். தெலுங்கு, கோண்டி, கோயா, கூயி, கூவி, கோலமி, பர்ச்சி, நாயக்கி, பெங்கோ, மண்டா, கதபா ஆகிய நடுத்திராவிட மொழிகள் என்று சொல்லப்படும். வடதிராவிட மொழிகள் வடக்கே இருக்கக்கூடிய, இந்தியாவின் வடக்கே இருக்கக்கூடிய திராவிட மொழிகள் கூரு, ஓரோவன் மொழி என்று மற்றொரு பெயரும் அதற்கு உண்டு, மால்தோ ராஜ்மஹால் என்று மற்றொரு பெயரும் உண்டு, பிராகுய் ஆகிய மொழிகள் வட திராவிட மொழிகள் என்று அழைக்கப்படுகின்றன. இக்கால ஆய்வாளர்கள் தென் திராவிட மொழிகள் பிரிவில் இருளா, கசபா, குறும்பா, படகா, காட்டுநாயக்கா, ஊராணி, அரைநாடன், காணிக்காரன், காடர் போன்ற மொழிகளையும் சேர்த்து கொள்வார்கள். மேலும் குடுக்கை, நேபாளத்தில் இருக்கக்கூடிய குடுக்கை, பீகார் ஒரிசாவில் பேசப்படக்கூடிய கிரிசி குயி, பீகாரிலே பேசப்படக்கூடிய சேரா போன்ற மொழிகளை தென் திராவிட மொழிகள் பிரிவு இரண்டில் அடக்குவார்கள். ஆனால் அவை நடுத்திராவிட மொழிகளை சார்ந்ததாக இருக்கின்றன. திருந்திய மொழிகள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு, குடகு என்னும் 6 மொழிகளும் இலக்கிய வளம் பெற்ற எழுத்து மொழிகளாகவும் பேச்சு மொழியாகவும் விளங்குவதால் இவை திருந்திய மொழிகள் என்று அழைக்கப்படுகின்றன. தமிழ் திராவிட மொழிகளுள் மிக மிக பழமையான மொழி Tamil மொழி. இலக்கிய இலக்கண வளம் உடைய மொழி Tamil மொழி. திராவிட மொழிகளுக்கு இடையே வடமொழி சார்பற்று தனித்து இயங்கக்கூடிய மொழி Tamil மொழி. சமஸ்கிருத மொழிக்கு பல சொற்களையும் சொல் வடிவங்களையும் கடன் கொடுத்த மொழி Tamil மொழி. அதனால் திராவிட மொழி ஆய்வு என்பது ஒரு வகையில் Tamil மொழி ஆய்வாகவே அமைந்துவிடக்கூடியது என்று கூட கூறலாம்.
2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட இலக்கிய இலக்கணங்களை உடைய இத்தமிழ் மொழியை பேசும் மக்கள் உலகில் பல இடங்களில் வாழ்ந்து வருகின்றனர். தமிழ் மொழியை பேசுவோர் தமிழ்நாட்டில் மட்டுமன்றி தமிழர் குடியேறி வாழ்ந்த உலகின் பல இடங்களிலும் வாழும் மக்களும் பேசுகின்றனர். Burma, Malaysia, Singapore, Penang, Fiji, Ilangai, தென்னாப்பிரிக்கா, பிரிட்டிஷ் கயானா, மடகாஸ்கர், திரிடினால் முதலான நாடுகளில் பேசப்படுகின்றன. தமிழர் படையெடுத்துச் சென்று ஆட்சி எல்லையை நிறுவிய கடல் கடந்த நாடுகளிலும் தமிழர் வாணிபம் செய்யவும் உழைத்துப் பிழைக்கவும் சென்று தங்கிய உலக நாடுகள் பலவற்றிலும் Tamilmozhi பேசப்படுகிறது. தமிழை அரவம் என்றும் தமிழரை அறவாளு என்றும் கன்னடரும் தெலுங்கரும் அழைக்கின்றனர். அறம் உடையவர் அறவர் என்றோ, அருவா நாட்டினர் அறவர் என்றோ, ஒளிமிக்கவர் அறவர் என்றோ இப்படி அழைத்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. தெலுங்கு ஆந்திர மாநிலத்தில் வாழ்பவர்களின் ஆட்சி மொழி தெலுங்கு மொழியாகும். கர்நாடக மாநிலத்தில் ஆந்திர பகுதியை ஒட்டிய மாவட்டங்களில், தமிழ்நாட்டில் சென்னை, செங்கற்பட்டு, வேலூர் போன்ற மாவட்டங்களிலும் தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளிலும் தெலுங்கு மொழி பேசுவோர் அதிகமாக வாழ்கின்றனர். நாட்டில் இந்திய மொழிக்கு அடுத்தபடியாக அதிகமாக மக்களால் பேசக்கூடிய மொழி தெலுங்கு மொழியே ஆகும். நடுத்திராவிட மொழிகளில் தெலுங்கு மொழி இலக்கிய வளம் மிகுந்த மொழியாகும். திராவிட மொழிகளில் ஒலி இனிமை, ஓசை இன்பம் மிக்க மொழி தெலுங்கு மொழி என்று கால்டுவெல் குறிப்பிட்டிருக்கிறார். பழம்பெருமையிலும் சொற்பெருக்கத்திலும் திராவிட மொழி வரிசையில் தமிழுக்கு அடுத்தபடியாக வைத்து எண்ணத்தக்க ஒரு மொழியாக உள்ளது. வடமொழி கலப்பை மிகுதியாக ஏற்றுக்கொண்டு திராவிட மொழி என்று சொல்ல முடியாத அளவிற்கு உருமாறிய மொழி தெலுங்கு மொழியாகும். பழந்தமிழ் இலக்கியம் ஆந்திரரை வடுகர் என்றும் அந்நாட்டை மொழி பெயர் தேயம், மொழி வேறுபட்ட நாடு என்றும் கூறுகிறது. தேன் போன்ற மொழி என்னும் பொருளிலே தெனுடு, தெலுகு, தெலுங்கு என்று பெயர் அமைந்திருக்கலாம் எனவும் கருதப்படுகிறது. கலிங்கம் முதலான மூன்று லிங்கக் கோயில்களை உடையது என்னும் பொருளுடையதனால் திரிலிங்கம் என்பது திரிந்து தெலுங்கு ஆயிற்று என்றும் சிலர் கூறுவர். வடமொழி எழுத்தாகிய தேவநாகிரியை ஒட்டி அமைந்த எழுத்து முறையோடு திராவிட மொழிக்கு இன்றியமையாத ரகர எழுத்தையும் இம்மொழி பெற்றிருக்கிறது.
கிபி 11ஆம் நூற்றாண்டு முதல் தெலுங்கு இலக்கியம் படைக்கப் பெற்றது. தெலுங்கு மொழியின் முதற் புலவர் நன்னயப்பட்டர் ஆவர். நன்னயப்பட்டர் போன்ற வடமொழி அறிஞர்களால் வளர்க்கப்பட்ட காரணத்தால் இம்மொழி வடமொழிச் சார்பு பெற்றது. நன்னயர் மொழிபெயர்த்த தெலுங்கு மொழி பாரதத்தில் 75 விழுக்காடு வட சொற்களே இருக்கின்றன. பின்னர் வந்த சைவ புலவர்கள் வடச்சொற் குறைந்த தெலுங்கு நடையாக போற்றினர். இதனை ஜானு தெலுங்கு என்றும் அழைத்தனர். எனினும் வடமொழி சார்புக்கு தெலுங்கு ஆளாவதை ஒருபோதும் தடுக்க முடியவில்லை. மலையாள மொழி. தமிழைப் போன்றே மலையாள மொழியும் உலகின் பல இடங்களில் பேசப்படுகிறது. கேரளத்தில் மட்டுமின்றி லட்சத்தீவு முதலான பல இடங்களில் பேசப்படுகிறது. Tamilmozhi இடைக்காலத்தில் மலையாளமாக உருப்பெற்றது என்பர். சேரநாட்டு பழந்தமிழின் திரிபே இன்றைய மலையாளம். எனவே இதனை தமிழோடு ஒத்த இனமொழி என்பதை விட கிளைமொழி என்பதே பொருத்தமுடையது என்பர் கால்டுவெல். சிலப்பதிகாரம், பதிற்றுப்பத்து போன்ற சிறந்த காப்பியங்களையும் இலக்கியங்களையும் வழங்கிய சேர நாட்டு தமிழ், பாண்டிய சோழ நாட்டு தமிழோடு உறவு குறைந்தமையாலும் வடமொழி சார்பு மிகுந்தமையாலும் உருவான மொழிதான் மலையாளம். கிபி 13, 14ஆம் நூற்றாண்டுகளில்தான் மலையாளம் தனி மொழியாக உருவாகி இருக்கலாம் என்று கருதுவர். பழைய மலையாள மொழி தமிழைப் போன்றே 12 உயிரும் 18 மெய்யுமே உண்டு. கிரந்த எழுத்தை ஒட்டி மலையாள எழுத்துக்கள் அமைந்தது. வட சொற்களும் கணக்கின்றி கலந்தன. வருகிறேன், வருகிறான், வருகிறது போன்ற திராவிட மொழிகளின் வினைகளில் உள்ள பால் காட்டும் விகுதிகள் மலையாள வினைகளில் இல்லை. இதற்கு ஈடாக பால் விகுதியற்ற ஒரே வழக்கு மட்டுமே உண்டு. இது மற்ற திராவிட மொழிகளுக்கும் மலையாளத்திற்கும் உள்ள வேறுபாடாகும். கிபி 12ஆம் நூற்றாண்டில் தோன்றிய மலையாளத்தின் முதல் இலக்கியமாக விளங்கிய ராமசரிதம் தமிழ் ஒளியால் ஆகிய தமிழ் இலக்கியம் போன்றே உள்ளது. கிரந்த எழுத்துக்களை ஒட்டி மலையாளத்திற்கு எழுத்து வடிவங்கள் அமைந்தன. மலையாள மொழியில் தோன்றிய முதல் இலக்கண நூல் லீலா திலகம். 400 ஆண்டுகளுக்கு முன்பு கூட தமிழ் மொழியே சேர நாட்டில் இருந்து வந்துள்ளது. எழுத்தச்சன் முதலிய அறிஞர்கள் அங்குள்ள பேச்சுத் தமிழுக்கு எழுத்து வடிவம் தந்து நூல்கள் பலவற்றை இயற்றியிருக்கிறார்கள். மலையாள எழுத்துக்களை ஆரிய எழுத்து என அந்நாட்டவர் அழைப்பர். மலையாளம் என்ற பெயர் சென்ற நூற்றாண்டுதான் ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
கன்னட மொழி. இம்மொழி கர்நாடக மாநிலத்திலும் தமிழகத்தின் மேற்குத் தொடர்ச்சி மலைப்பகுதியை அடுத்த பல மாவட்ட எல்லைப் பகுதிகளிலும் மராத்தி மாநிலத்தின் தென்பகுதியிலும் பிற இடங்களிலும் பேசப்படுகின்றன. கர்நாடகம் என்னும் வடசொல் திரிந்து கன்னடம் ஆயிற்று என்பர் வடமொழிப்பற்று உள்ளோர். கரு நாடு அகம் கருநாடகம் என்ற தமிழ்ச் சொல்லின் திரிபே இது என்பது டாக்டர் குண்டர்க்கின் கருத்தாகும். கன்னட மொழி பழங்கன்னடம், புதுக்கன்னடம், ஔசால கன்னடம் எனவும் அழைக்கப்படுகிறது. நீலகிரியில் வாழும் படகர் இனத்தவர் பழங்கன்னடம் பேசுகின்றனர். பழங்கன்னடம் தமிழ் மொழியோடு மிக நெருங்கிய தொடர்பு உடையது. வடமொழி கலப்பால் கிபி 4ஆம் நூற்றாண்டு அளவில் புது கன்னட மொழிகள் உருவாக்கியிருக்கலாம் என்று கூறுவார்கள். கிபி 9, 10ஆம் நூற்றாண்டுகளில்தான் கன்னட இலக்கியங்கள் தோன்றியுள்ளன. இதன் எழுத்து முறை தெலுங்கு முறையை ஒட்டியே அமைந்துள்ளது. கேசவர் முதலிய வடமொழி அறிஞர்கள் சிலர் கன்னட மொழியின் எழுத்து முறையையும் இலக்கணமும் இலக்கியமும் தந்து உருவாக்கியிருந்தனர். எனவே வடமொழி சொற்கள் மிகுதியாக காணப்படுகிறது. கன்னட மொழியில் தோன்றிய முதல் நூல் 9ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த நிருபதுங்கர் எழுதிய கவிராஜ மார்க்கம். குடகு மொழி. கர்நாடக மாநிலத்தில் குடகு மாவட்டத்தில் பேசப்படும் இம்மொழியை கொடகு, கூர்கி, கோதகி போன்ற பல பெயர்களால் அழைக்கப்படுகின்றனர். குடகு மொழிக்கு எழுத்து வடிவம் இல்லை, இலக்கிய வளம் இல்லை. டாக்டர் மோக்சிங் என்னும் ஜெர்மானிய அறிஞர் இந்த மொழியை ஆராய்ந்துள்ளார். இந்த மொழி தமிழோடும் மலையாளத்தோடும் உறவு உடையது. பழங்கன்னடத்திற்கும் துளுவிற்கும் இடைப்பட்டதுதான் குடகு மொழி என்பார் கால்டுவெல். இம்மொழிக்கு இலக்கணம் அமைந்து சில பாடல்களையும் எழுதியவர் அறிஞர் மேஜர் ஹோல் என்பார். துளு மொழி. கர்நாடக மாநிலத்தை அடுத்து ஓடும் கல்யாண்புரி, சந்திகிரி ஆகிய ஆறுகளுக்கு இடையே உள்ள பகுதியில் வாழும் மக்களால் இம்மொழி பேசப்படுகிறது. இம்மொழிக்கு கிரந்தத்தை ஒட்டி எழுத்து முறை இன்று நடைமுறையில் உண்டு. இலக்கிய வளம் இல்லை. பாதிரிமார்களே முதலில் இம்மொழியின் நூல்கள் எழுதி அச்சிட்டனர். இம்மொழிக்கு தனி வடிவம் உண்டாக்க அறிஞர் குழு ஒன்று முயன்றும் வருகிறது. திருந்தா மொழிகள். கோந்தி, கோண்டா, குரூ, கட்பா, கூ, கோதா, மால்டா, தோடா, கூவி, கோலமி, பாச்சி, நாய்கி, ஓரோவன், படகல்.
போன்ற மொழிகள் பேச்சு மொழியாக மட்டும் உள்ளதால் இவற்றை திருந்தாத மொழிகள் என்று அழைக்கப்படும். கொரகா கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த தெற்கு கனராவில் வாழும் ஏறத்தாழ 4000 மக்களால் பேசப்படுகிறது கொரகா என்னும் மொழி. இவர்கள் துளுவையும் பேச்சு மொழியாக கொண்டுள்ளனர். தோடா, கோத்த, பனியா, பெட்டகுறும்பா, இருளா, படகா. தோடா மொழி உலகத்திலே நீலகிரி மாவட்டத்தில் தோடா பழங்குடி மக்களால் பேசப்படுவதாகும். இது திராவிட மொழிகளிலேயே மிகுதியான ஒலிகளை கொண்ட ஒரு மொழியாகும். கோத்தா மொழியை நீலகிரி மாவட்டத்தில் கோத்தா என்னும் பழங்குடியினர் பேசுகின்றனர். நீலகிரி மாவட்டத்தில் பணியர் என்னும் பழங்குடி மக்கள் பனியா மொழியையும், பெட்டா குறும்பர் என்னும் பழங்குடி மக்கள் பெட்டா குறும்பா மொழியையும், இருளர் பழங்குடி மக்கள் இருளா மொழியையும் பேசுகின்றனர். படகா இனத்தவர் படகா மொழியையும் பேசுகின்றனர். இது கன்னடத்தின் கொச்சை கிளை மொழி போல இருக்கின்றது. கோட்டி மொழி. இந்த மொழியை ஆந்திர பிரதேசம், மத்திய பிரதேசம், ஒரிசா, மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் பேசப்படுகிறது. கோயா மொழி ஒரிசாவில் கோரடிட் மாவட்டத்திலும், ஆந்திராவில் வாராங்கல், கம்மல், மேற்கு கிழக்கு கோதாவரி பகுதிகளிலும், மத்திய பிரதேசத்தில் பஸ்தார் மாவட்ட பகுதிகளிலும் உள்ள மக்கள் கோயா மொழி பேசுகிறார்கள். கூயி ஒடிசா மாநிலத்தில் பேசப்படுகிறது. இம்மொழி பேசுவோரை கோந்த் அல்லது கந்த் மக்கள் என்று அழைக்கப்படுவார். கூவி மொழிக்கும் கூயி மொழிக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. ஒரிசா, ஆந்திர மாநிலங்களில் இந்த மொழி பேசப்படுகிறது. கோலமி மொழி ஆந்திர பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரம் ஆகிய மாநிலங்களில் பேசப்படுகிறது. பர்ஜி மொழி பர்ஜாஸ் என்ற பழங்குடி மக்கள் பேசக்கூடிய மொழி. மத்திய பிரதேச மலைப்பகுதிகளில் உள்ள மக்கள் பேசுகிறார்கள். கதப்பா ஆந்திர மாநிலத்தில் ஸ்ரீகாகுளம் பகுதியிலே பேசப்படும் மொழி கதப்பா. நாயக்கி மொழி மகாராஷ்டிராவைச் சேர்ந்த பந்தார் பகுதியிலும் பெரார் பகுதியிலும் வாழும் மக்கள் நாயக்கி மொழியை பேசுகின்றனர். பெங்கோ மொழி ஒரிசாவை சேர்ந்த கோராபுட் மாவட்டத்திலும் தசமாந்தூர் பகுதியிலும் காலஹண்டி பகுதியிலும் வாழும் மக்கள் பேசுகிறார்கள். மண்டா மொழி ஒரிசாவில் உள்ள கோராபுட் மாவட்டத்தில் வாழும் பழங்குடி மக்களால் மண்டா மொழி பேசப்படுகிறது. குரூக் ஓரோவன். இந்த மொழியை பேசும் பழங்குடியினர் ஓரோவன் என அழைக்கப்படுகின்றனர். இந்த பழங்குடியினர் பீகார், மத்திய பிரதேசத்தில் உள்ள ஒரிசா ஆகிய மாநில பகுதிகளில் வாழ்கின்றார்கள். இப்பழங்குடியினர் பீகார், மத்திய பிரதேசம், ஒரிசா ஆகிய மாநில பகுதிகளில் வாழ்கின்றனர். சோட்டா நாக்பூர் பகுதியில் இம்மொழியை பேசும் மக்கள் மிகுதியாக வாழ்கின்றனர். பாட்ஸ்க் என்னும் பாதிரியார் இந்த மொழிக்கு இலக்கணத்தை எழுதியுள்ளார்.
மால்தோ என்னும் மொழி ராஜ்மகால் என்றும் அழைக்கப்படுகிறது. மேற்கு வங்காளத்தில் உள்ள ராஜ்மகால் குன்றுகளிலும் பீகாரிலுள்ள சந்தால் பர்கானா பகுதியிலும் வாழும் பழங்குடியினர் மால்தோ மொழியை பேசுகின்றனர். பிராகுய் மொழி இந்தியாவின் வடமேற்கே பாகிஸ்தானில் உள்ள பலுசிஸ்தானத்தின் ஒரு பகுதியினர் பேசக்கூடிய மொழி பிராகுய் மொழி. பிராகுய் மொழியையும் நேபாள மொழியையும் திராவிட மொழியாக கருதியவர் ஹாட்ஜ்சன். பிராகுய் மொழியில் இரட், இரட்டு, முசிட் என எண்ணுப் பெயர்களும் மூவிடப் பெயர்களும் திராவிடத்தோடு ஒத்துள்ளன. இலக்கண அமைப்புகளும் ஒத்துள்ளன. எனினும் திராவிட மொழிக் கூறுகளை மற்ற வகை கலப்பு மிகுதியாக. பிராகுய் மொழி இந்தியாவின் வடமேற்கே பாகிஸ்தானில் உள்ள பலுசிஸ்தானத்தில் ஒரு பகுதியினர் பேசக்கூடிய மொழி பிராகுய் மொழி. பிராகுய் மொழியையும் நேபாள மொழியையும் திராவிட மொழியாக கருதியவர் ஹட்ஜ்சன் என்பார். பிராகுய் மொழியில் இரட், இரட்டு, முசிட் என எண்ணுப் பெயர்களும் மூவிடப் பெயர்களும் திராவிடத்தோடு ஒத்துள்ளன. இலக்கண அமைப்புகளும் ஒத்துள்ளன. எனினும் திராவிட மொழிக் கூறுகளை விட மற்ற வகை கலப்பு மிகுதி என காரணம் காட்டி கால்டுவெல் இம்மொழியை திராவிட இனத்தில் சேர்க்கவில்லை.